வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. இது உங்கள் சிவதன்யா அகாடமி. இப்ப நாம இந்த வீடியோவுல மரபு சொற்கள்ன்ற தலைப்புல எங்கெங்க தகவல் இருக்கோ, நியூ புக் ஓல்டு புக், இது வரைக்கும் கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸ்ல இருந்து எல்லா தகவலும் எடுத்து ஒரே இடத்துல நம்ம ஒரு வீடியோவை கொடுக்க போறோம். மரபு சொற்கள்னா என்ன, எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு தொகுத்து ஒரே இடத்துல கொடுத்துட்டு நம்மளுடைய சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் வரையினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இப்ப கவனிங்க, மரபு சொற்கள்னா என்ன? நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் குறிப்பதுதான் மரபு அப்படின்னு அர்த்தம். மரபு சொற்களை பயன்படுத்தாமல் வேறு சொற்களை பயன்படுத்துவதுதான் மரபு பிழை. இப்ப இந்த மரபு சொற்களை பயன்படுத்தாமல் வேறு ஒரு சொல்ல பயன்படுத்தினா அதுக்கு பேர் என்ன பேரு? மரபு பிழை அப்படின்னு பொருள். அது கொஸ்டின்ல இருந்து மரபு பிழையா தான் கொடுப்பாங்க. நம்ம அதை மாற்றி சரியான மரபை நம்ம எழுதணும். அதான் வந்து எக்ஸாம்ல கேட்கக்கூடிய விதம். இப்ப நம்ம பார்த்தோம் அப்படின்னா எடுத்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு பாருங்க. யானை கன்று என்பதுதான் மரபு சொல். இப்ப வந்து யானை நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம், யானை குட்டி அப்படின்னு தான் சொல்லுவோம். யானை குட்டினே சொல்லக்கூடாது. யானை குட்டி என்பது ஒரு மரபு பிழை. அப்ப அது கரெக்டான வார்த்தை என்னன்னா யானை கன்று என்று பொருள். சரிங்களா? இப்ப இருக்கக்கூடிய அந்த மரபு சொற்களை ஃபுல்லா பார்க்க போற தாவரங்கள், ஒளி மரபு, வினை மரபு, இது மாதிரி நிறைய இருக்கும். நம்ம ஃபுல்லாமே பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தாவரங்களுடைய காய்களுடைய இளமை மரபு எப்படி நம்ம பயன்படுத்தணும் பாத்தீங்கன்னா அவரை பிஞ்சு அப்படின்னு சொல்றோம். இல்லைன்னா அவரை பொட்டு அப்படின்ற நமக்கு புக்ல ரெண்டு இடத்துல ரெண்டு விதமா கொடுத்துருக்காங்க. நான் ரெண்டுமே எடுத்து கொடுத்துருக்கிறேன். அந்த கேள்வியை பொறுத்து நம்ம அதை எழுதிக்கலாம். அவரை பிஞ்சு அப்படின்னா அவளது அவரை பொட்டு அப்படின்னு நம்ம சொல்றோம், அவரையினுடைய இளநிலைய. அடுத்து பாருங்க, கத்தரி பிஞ்சு. என்னது? கத்தரி பிஞ்சு. அடுத்தது கத்தரி வந்து பிஞ்சுன்னு தான் சொல்லணும். அடுத்து வந்து பாருங்க, வெள்ளரி பிஞ்சு. வெள்ளரியினுடைய இளநிலை எப்படி சொல்லணும்? வெள்ளரி பிஞ்சு. மாவடு, மாவுனுடைய இளநிலை எப்படிதான் சொல்லணும்? வடு, மாவடு அடிச்சிரும். சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா பாக்கினுடைய இளநிலை, அதுக்கு பேர் என்ன பேருனா நுழாய் அப்படின்னு சொல்லணும். பாக்கினுடைய இளநிலை எவ்வாறு சொல்லணும்? நுழாய் அப்படின்னு சொல்லணும். நுழாய் அப்படின்னு சொல்லணும். பாக்கு என்பது வந்து கமுகு அப்படின்னு சொல்லுவோம். பாக்கு என்பது எப்படி சொல்லுவாங்க? கமுகு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, வாழை. வாழையினுடைய இளநிலை எப்படி சொல்லணும்? வாழை கச்சல். வாழையினுடைய இளநிலை எப்படி சொல்லணும்? வாழை கச்சல் அப்படின்னு நம்ம சொல்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா தென்னங்குரும்பை. சரிங்களா? இளநீர் அதுக்குள்ளே அதனுடைய முதல் நிலை, அதுக்கு பேரு குறும்பைன்னு சொல்லுவோம். தென்னங்குரும்பை. தென்னையினுடைய இளநிலைக்கு பேரு தென்னங்குரும்பை. அடுத்து பாருங்க, பலா. பலா பழம் சாப்பிடுமா, அந்த பலா பழம் உருவாகும் பொழுது அதனுடைய இந்த பிஞ்சு அந்த இளநிலைக்கு பேரு என்ன சொல்லணும்னா பலா மூசுன்னு சொல்லணும். பலாவினுடைய இளநிலை பலா மூசு. அடுத்து பாருங்க, முருங்கை பிஞ்சுன்னு சொல்லலாம், இல்லைன்னா முருங்கை சரடுன்னு சொல்லலாம். முருங்கையினுடைய இளநிலை முருங்கை பிஞ்சுன்னு சொல்ல ஒரு இடத்துல கொடுத்துருக்காங்க, ஒரு இடத்துல முருங்கை சரடுன்ற வார்த்தையும் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே நம்ம பார்த்து வச்சுக்கிடுவோம். அடுத்து பார்த்து வச்சுக்கோங்களேன், விலங்குகளுடைய இளமை மரபு. விலங்குகளுடைய இளமை மரபு பார்த்தோம் அப்படின்னா குருவி குஞ்சுன்னு தான் சொல்லணும். குருவி குஞ்சு. இந்த இடத்துல விலங்குகள் பறவைகள் ரெண்டுமே பார்க்கணும். குருவி குஞ்சு அப்படிதான் நம்ம சொல்லணும். சரியா? அடுத்து பாருங்க, ஆட்டுக்குட்டி. குருவி குஞ்சு, ஆட்டுக்குட்டி, எருமை கன்றுன்னு சொல்லணும். எருமை குட்டி அப்படிலாம் சொல்லக்கூடாது, எருமை கன்றுன்னு மட்டும் தான் சொல்லணும். அதே மாதிரி வந்து பாருங்க, மான் குட்டின்னு சொல்லக்கூடாது, மான் கன்று. இதான் இந்த இடத்துல நம்ம நிறைய பேர் தப்பு பண்ணுவோம். நம்ம எல்லாரும் நினைச்சிருப்போம் மான் குட்டியே புள்ளி மான் குட்டி அப்படின்னு பாட்டெல்லாம் வர்றதுனால நம்ம நினைச்சுக்கோம் மான்னா குட்டி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். அது தப்பு. மான் அப்படின்றது கன்று, மான் கன்றுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பூனை குட்டி, அது கரெக்ட். அடுத்து பாருங்க, சிங்க குருளை, சிங்க குட்டி. எனக்கு ஒரு மையம் இருக்கானா சிங்க குட்டி மாதிரி அப்படின்னா சொல்லக்கூடாது. எப்படி சொல்லணும்? சிங்க குருளை மாதிரி அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? சிங்க குருளை. அடுத்து பாருங்க, அணில் பிள்ளை. அணில் எப்படி சொல்லணும்? பிள்ளை, அணி பிள்ளை. சரிங்களா? அணில் வந்து எப்படி சொல்லணும்? அணிற் பிள்ளை அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, குரங்கு குட்டி. குரங்குனுடைய இளநிலை எப்படி சொல்லணும்? குட்டின்னு சொல்லணும், குரங்கு குட்டி. அடுத்து பாருங்க, குதிரை குட்டி. சரிங்களா? குதிரை வந்து எப்படி சொல்லணும்? இளநிலை வந்து குட்டி அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம்னா கோழி குஞ்சு. கோழியினுடைய இளநிலை எவ்வாறு அழைக்கப்படுதுன்னா கோழி குஞ்சு. அடுத்து கழுதை குட்டி. கழுதையினுடைய இளநிலை எவ்வாறு அழைக்கப்படுது? கழுதை குட்டி. அடுத்து பன்றி குட்டி, நாய்க்குட்டி, புலிப்பரல். புலிக்குட்டின்னு சொல்லக்கூடாது, என்ன சொல்லணும்? புலிப்பரல் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணும். அடுத்து பாருங்க, கீரி பிள்ளை. ஏற்கனவே அணில் பிள்ளை பார்த்தோம், அதே மாதிரி கீரியினுடைய இளநிலையும் பிள்ளைன்னு தான் சொல்லணும், கீரி பிள்ளை. அடுத்து பாருங்க, யானை வந்து என்ன சொல்லணும்? யானை குட்டின்னு சொல்லக்கூடாது, யானை கன்று அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பாருங்க, எலி குட்டி. நம்ம நிறைய இடத்துல எலி குஞ்சுன்னு சொல்லுவோம், சொல்லக்கூடாது, எலி குட்டின்னு தான் சொல்லணும். அதான் வந்து சரியான மரபு. சரியா? அடுத்து பாருங்க, அணிற்பிள்ளை, குரங்கு குட்டி, குதிரை குட்டி பார்த்து வச்சுக்கோங்க. அணில் பிள்ளை, குரங்கு குட்டி, குதிரை குட்டி. எங்கெங்கெல்லாம் குட்டி வருதுன்னு பாருங்க, ஆட்டுக்குட்டி, குரங்கு குட்டி, குதிரை குட்டி, பன்றி குட்டி, கழுதை குட்டி. இதெல்லாமே என்ன சொல்லணும்? குட்டின்னு சொல்லணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, ஒலி மரபு சொற்கள். இதுலதான் நிறைய இருக்கும். ஒலி மரபு சொற்கள், சவுண்ட், ஒலி மரபு சொற்கள் என்னென்னு பாத்துக்கலாம். குயில் கூவும். அடிக்கடி இந்த ஏரியா இருந்தா கேள்வி வரும். நான் எங்கெங்க இருக்கோ எல்லாத்தையும் ஒரே இடத்துல பக்காவா கொடுத்துருக்கேன், கவனிச்சுக்கோங்க. குயில் கூவும், கிளி பேசும், மயில் அகவும், கூகை குளரும், கோட்டானும் குளரும். கூகை கோட்டான் ரெண்டுமே என்ன பண்ணும்? குளரும் அப்படின்னு வச்சுக்கணும். கது குதிரை கனைக்கும், சிங்கம் முழங்கும் அல்லது கர்ஜிக்கும். அந்த வார்த்தையை அந்த கொஸ்டினை பொறுத்து நம்ம எடுத்துக்கலாம். சிங்கம் முழங்கும். அடுத்து பாருங்க, பசு வந்து கதறும். பசு வந்து என்ன பண்ணுது? பசு வந்து கத்தும் படிக்க கூடாது, பசு வந்து கதறும் அப்படின்னு வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, யானை பிளிரும். யானை என்ன பண்ணும்? பிளிரும். அடுத்து பாருங்க, பாம்பு வந்து சீரும். பாம்பு என்ன பண்ணும்? சீரும். சொல்லுவாங்களே, சீரும் பாம்பை நம்பினாலும் அப்படின்னு சொல்லுவாங்களே. அப்ப சீரும், பாம்பு என்ன பண்ணும்? சீரும். அடுத்து பாருங்க, புறா குணுகும். புறா வந்து பாத்தீங்கன்னா குணுகும் அப்படின்னு அர்த்தம். காகம் வந்து கரையும். காகம் என்ன பண்ணும்? கரையும். அடுத்தது குருவி கீச்சிடும். குருவி என்ன பண்ணும்? கீச்சிடும் அப்படின்னு. அடுத்து பாருங்க, அருவி. தரமான ஒரு கேள்வி, கண்டிப்பா நீங்க கேட்பாங்க. அருவி வந்து முழவும். அருவி என்ன பண்ணும்? முழவும். சரிங்களா? அடுத்து பாருங்க, மயில் அகவும், மயில் அகவும், காகம் கரையும், ஆந்தை அலறும். இது அடிக்கடி கேட்பாங்க. ஆந்தை என்ன பண்ணும்? அலறும். ஆந்தை அலறும். கழுதை கத்தும், கழுதை கத்தும். எருது எக்காலமிடும். எருது என்ன பண்ணும்? எக்காலமிடும். அடுத்து பாருங்க, நரி ஊளையிடும், நரி ஊளையிடும். பூனை சீரும். ஏற்கனவே பார்த்தோம், பாம்பு சீரும், பூனையும் சீரும். அடுத்து பாருங்க, வண்டு முரளும். மூங்கில் காடுகளே வண்டு முரளும் சோலைகளே பாடல்ல வரும். சரிங்களா? வண்டு முரளும். சரிங்களா? ஓகே. சேவல் கூவும். சேவல் என்ன பண்ணும்? சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும். இதை வந்து மரபு சொற்கள் அடிக்கடி கேட்பாங்க, நல்லா பார்த்து சொன்னோம். என்ன பண்ணும்? சேவல் கூவும், கோழி கொக்கரிக்கும். சரிங்களா? அடுத்து பாருங்க, வானம்பாடி பாடும். வானம்பாடி என்ன பண்ணும்? பாடும். சரியா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எலி கீச்சிடும். ஏற்கனவே பார்த்தோம், குருவியும் கீச்சிடும், எலியும் என்ன பண்ணும்? கீச்சிடும். பல்லி வந்து சொல்லும், பல்லி சரிங்களா, ஊர்வன பல்லி வந்து சொல்லும். ஆடு கத்தும், மாடு என்ன பண்ணும்? கதறும். சரிங்களா? ஓகே. அடுத்து பாருங்க, தேனி அப்படின்னா ஹனிபி வந்து ரீங்காரமிடும். தேனீக்கள் என்ன பண்ணும்? ரீங்காரமிடும். அணில் கீச்சிடும், அணில் கீச்சிடும், குருவி கீச்சிடும், எலியும் கீச்சிடும். அடுத்து பாருங்க, புலி உருமும். புலி என்ன பண்ணும்? உருமும். அடுத்தது கோட்டான் குளரும். கோட்டான் என்ன பண்ணும்? குளரும். அடுத்தது வாத்து கத்தும். வாத்து என்ன பண்ணும்? கத்தும். ஆடும் கத்தும், வாத்தும் கத்தும். பன்றி வந்து உருமும். பன்றியும் உருமும், புலியும் வந்து என்ன பண்ணும்? உருமும். அடுத்து பாருங்க, தேவாங்கு அப்படின்றது அழும். தேவாங்கு என்ன பண்ணும்? அழும். அடுத்தது நாய் குரைக்கும். இதுதான் வந்து ஒலி மரபு சொற்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, வினை மரபு சொற்கள். இதுவும் ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்கப்படக்கூடிய ஒரு பகுதி ஒலி மரபு சொற்கள். பாருங்க, அப்பம் தின். அப்பம் என்ன பண்ணணும்? தின்னணும். அப்பம் தின். இலை வந்து பறிக்கணும். நல்லா பார்த்து வச்சுக்கணும். இது கூட தான் எந்த கேள்வி கேட்டாலும் அந்த முழு வீடியோ பாத்துட்டீங்கன்னா, ஸ்கிப் பண்ணாம முழுசா பாத்துட்டீங்கன்னா எந்த கேள்வி கேட்டாலும் இருக்கும். சரிங்களா? அதுக்கு நான் கேரண்டி. குறைஞ்சபட்சம் மூணு கேள்வி கூட வரும். அடுத்து பாருங்க, இலை வந்து பறிக்கணும். அப்பம் தின்னணும், இலை பறிக்கணும், களை வந்து பறிக்கணும், களை பறிக்கணும். கூரை வந்து வேயணும், கூரை வேயணும். சரிங்களா? அதே மாதிரி கூரை வந்து வேயணும்ன்ற மாதிரி வேயா மாடம்னா வேயாத மாடம் நம்ம ஏற்கனவே சொல்லும் பொருள்ல கொடுத்துருக்குறோம். கூரை வந்து வேயணும். சரிங்களா? கூரை போட்டனார் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. கூரை வந்து போட முடியாது, என்ன பண்ணணும்? வேயணும். அடுத்து பாருங்க, பாட்டு வந்து பாடணும், பாட்டு பாடணும். தீ வந்து மூட்டணும். தீ என்ன பண்ணணும்? மூட்டணும். தீ மூட்டினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னு அர்த்தம், அதான் சரியான வார்த்தை. தீ மூட்டு. சோறு உண். சோறு தின்றுகிட்டு இருக்கேன் அப்படி சொல்லக்கூடாது, சோறு தின்றுருக்கேன் அப்படி சொல்லக்கூடாது. என்னது? சோறு உண்ணணும். அடுத்து அம்பு எய் எய்தணும். அம்பை எய்தார் அப்படின்னு இல்லையா? அம்பு எய்தார். மாத்திரை வந்து விழுங்கணும். மாத்திரை விழுங்கணும். மாத்திரை சாப்பிட்டு வரேன் அப்படின்னா சொல்லக்கூடாது. மாத்திரை என்ன பண்ணணும்? விழுங்க வேண்டும். சுவர் வந்து கட்டக்கூடாது, சுவரை எழுப்பணும். சுவர் எழுப்பினார். எமது பள்ளியில் சுற்றுச்சுவரை எழுப்பப்பட்டது. இப்படிதான் கேள்வி வரும்.
சுவர் என்ன பண்ணணும்? எழுப்ப வேண்டும். சரியா? அடுத்து பாருங்க, சுவர் எழுப்பு பார்த்துட்டுமா? அடுத்து பாருங்க, காய்கறி என்ன பண்ணணும்? அரி, காய்கறி அரி. அடுத்தது பூ வந்து கொய்யணும், பூ மலர் வந்து கொய்து வரணும், பறிக்க கூடாது. சரிங்களா? பூ வந்து என்ன பண்ணணும்? கொய்து வா, பூ கொய்து வா, மலர் கொய்து வா அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, பழம் தின், நீர் பாய்ச்சு, நீர் என்ன பண்ணணும்? பாய்ச்சணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, நெல் தூற்று, நெல் என்ன பண்ணணும்? தூற்றணும். கோலம் இடு, கோலம் இடுன்னு வரணும். கோலம் இடு, கோலம் போட்டோன்னு சொல்லக்கூடாது, கோலம் இட வேண்டும். அடுத்து பாருங்க, முறுக்கு தின்னணும், சோறு உண்ணணும். நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம், சோறு உண்டான், இது வினைமரபு. ஆடை என்ன பண்ணணும்? நெய்தார், ஆடையை நெய்ய வேண்டும், ஆடை நெய்தார். கூடை வந்து முடைய வேண்டும், கூடை முடைந்தாள் அப்படின்னு சொல்லணும். கூடை என்ன பண்ணணும்? முடைந்தாள். இதுதான் கரெக்டான ஒளி மரபு. சரிங்களா? வினை மரபு, வினை மரபு. சரிங்களா? அதே மாதிரி தண்ணீர் வந்து குடிக்கணும், தண்ணீர் பருக கூடாது, தண்ணீர் குடிக்க வேண்டும். அதே மாதிரி நீர் பாய்ச்சி நீர் குடி அப்படின்ற ரெண்டு ஞாபகம் வச்சுக்கணும். தண்ணீர் குடி, பால் பருகணும், பால் தான் பருகணும், நீர் வந்து குடிக்க வேண்டும். கவிதை இயற்று, கவிதை என்ன பண்ணணும்? இயற்ற வேண்டும். விளக்கை ஏற்று, விளக்கை ஏற்று. படம் வரை, படத்தை என்ன பண்ணணும்? வரையணும். தயிர் கடை, தயிர் கடையணும், தயிர் கடைதல். அடுத்தது அப்பம் தின், அப்பத்தை வந்து தின்னணும். மரம் வெட்டணும். உமி கருக்கினால், உமி என்ன பண்ணணும்? கருக்கினால் வரணும். பானை வனைந்தான் அப்படின்ற வார்த்தை வரணும். பானை செய்தான், பானை உருவாக்கினான் அப்படின்னு சொல்லக்கூடாது, பானை வனைந்தான். பானைன்றது வனைய வேண்டும். சரிங்களா? பானை. அடுத்து பாருங்க, விலங்குகளுடைய வாழிடம் ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில். சரிங்களா? அதே மாதிரி யானை கூடம், யானை அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பேரு யானை கூடம். கோழி பண்ணை, மாட்டு தொழுவம், வாத்து பண்ணை, இப்படிதான் நம்ம பயன்படுத்த வேண்டும். அடுத்து பாருங்க, தாவர உறுப்பு பெயர்களை நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிளை, மாமரத்தினுடைய இலை எப்படி சொல்லணும்? மாவிளை அப்படிதான் சொல்லணும். வேப்பன் மரத்தினுடைய இலைன்னு சொல்லக்கூடாது, வேப்பந்தழை அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பாருங்க, வா தாழை மடல், தாழை எப்படி சொல்லணும்? தாழை மடல் அப்படின்னு சொல்லணும். தென்னை ஓலை, தென்னை ஓலை, பனை ஓலை, ஈச்ச ஓலை. ஓலை அப்படின்னா தென்னை ஓலை, பனை பனை ஓலை, ஈச்ச ஓலை. இது வந்து நம்ம ஓலைன்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, மூங்கில் அப்படின்றது இலை, மூங்கில் இலை மேலே தூங்கும் பனி நீரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வரும். மூங்கில் அப்படின்றது இலை. அடுத்து பாருங்க, கமுகம் கூந்தல், கமுகுனா பாக்கு, பாக்குனுடைய இலை எப்படி அழைக்கப்படும்? கூந்தல் அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, பனை ஓலை பார்த்துட்டோம், பலா இலை, வாழை இலை. நெற்றால் அப்படின்னா நெல்லினுடைய இலையை வந்து இலைன்னு சொல்லக்கூடாது, நெல்லினுடைய இலையை வந்து தாள் அப்படின்னு சொல்லணும், நெற்றாள் அப்படின்னு சொல்லணும். சரியா? அடுத்து பாருங்க, செடி கொடி மரங்களின் தொகுப்பிடம்.
அதாவது ஆலமரங்கள் நிறைந்திருக்க பகுதிக்கு பேரு ஆலங்காடுன்னு சொல்லணும். ஆலங்காடு. கம்பங்கொள்ளை, சரிங்களா? கம்பு இருக்கக்கூடிய அந்த வந்து கம்புன்றது பயிர், கம்பு தாவரம், அதாவது என்ன சொல்றோம்? கம்பங்கொள்ளை. அடுத்தது வாழை தோட்டம் தான் சொல்லணும், வாழை தோப்பு சொல்லக்கூடாது, வாழை தோட்டம். அடுத்தது பூந்தோட்டம். அடுத்தது சவுக்கு தோப்பு, சவுக்கு தோட்டம் சொல்லக்கூடாது, சவுக்கு தோப்பு என்பது சரி. சோளக்கொள்ளை, பனந்தோப்பு, பனை மரத்துன்னு சொல்லணும், பணம் இருக்கக்கூடியது பனந்தோப்பு. அடுத்தது வெற்றிலை தோட்டம். அடுத்தது தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம். அடுத்தது பலா தோப்பு. இதெல்லாமே பார்த்து வச்சுக்கணும். அதாவது கவனிங்க, பனந்தோப்பு, பலா தோப்பு, தென்னந்தோப்பு, சவுக்கு தோப்பு. தோட்டம்னு எடுத்துக்கிட்டோம்னா வாழை தோட்டம், பூந்தோட்டம், வெற்றிலை தோட்டம், தேயிலை தோட்டம். கொள்ளைன்னு எடுத்துக்கிட்டோம்னா சோள கொள்ளை, கம்பங்கொள்ளை. இதெல்லாம் தெளிவா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, பொருட்களின் தொகுப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆடுனுடைய தொகுப்பு என்ன சொல்றாங்க? ஆட்டு மந்தை. ஆடுனுடைய தொகுப்பு என்ன சொல்றோம்? ஆட்டு மந்தை. அடுத்து பாருங்க, சாவி தொகுப்பா இருந்துச்சுன்னா சாவி கொத்துன்னு சொல்லணும். மாட்டு மந்தை, மாடு மொத்தமா இருந்துச்சுன்னா சொல்றாங்க மாட்டு மந்தை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது மக்கள் கூட்டமா இருந்தாலும் மக்கள் கூட்டம், மக்கள் தொகுப்பா இருந்தாலும் என்ன சொல்லணும்? மக்கள் கூட்டம். அடுத்து பாருங்க, வீரர் அப்படின்னா படை, வீரர்கள் கூட்டமா இருந்தா என்ன சொல்றோம்? படை, வீரர் படை அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாருங்க, கற்குவியல், கல்லு மொத்தமா கிடந்துச்சுன்னா அதெல்லாம் சொல்லணும் கல் கூட்டம் சொல்லக்கூடாது, கற்குவியல். கல் என்ன சொல்லணும்? தொகுப்பு வந்து கற்குவியல். அடுத்து பாருங்க, திராட்சை குலை, திராட்சை வந்து மொத்தமா இருந்துச்சுன்னா என்ன சொல்றோம்? குலை, திராட்சை குலை. அதே மாதிரி வந்து யானை கூட்டம், யானை அடைச்சு வைக்கிற இடத்துக்கு பேரு யானை கூடம். மொத்தமா இருந்துச்சுன்னா அதுக்கு பேரு யானை கூட்டம். அதே மாதிரி சுள்ளி கற்றை, சுள்ளி அப்படின்றது இந்த விறகு, அது விறகுல இருந்து கடைசியோட எண்டு, அதான் சொல்லுவாங்க. ஒரு மரத்துல கூடிய அந்த குச்சி மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் சுள்ளின்னு சொல்றோம். அந்த சுள்ளி மொத்தமா சேர்த்துச்சுன்னா கற்றைன்னு சொல்லணும், சுள்ளி கற்றை அப்படி சொல்லணும். அடுத்து பாருங்க, பசு, பசுக்கள் மொத்தமா இருந்துச்சுன்னா பசு நிறை அல்லது ஆணிரை. நம்ம சங்க இலக்கியங்கள் வரும் ஆணிரை கவர்தல் அப்படின்னு வரும். அப்ப பசு நிறை அல்லது ஆணிரை அப்படின்னு சொல்லணும். அடுத்து பாருங்க, வேலங்காடு, வேல மரங்கள் அதிகமா இருந்துச்சுன்னா என்ன சொல்றாங்க? வேலங்காடு. அடுத்த மாதிரி வைக்கோல் போர், வைக்கோல் எப்படி சொல்லணும்? போர் அப்படி சொல்லணும், வைக்கோல் போர். அதே மாதிரி விறகுனுடைய தொகுப்பு மொத்தமா நம்ம என்ன சொல்லணும்? விறகு கட்டுன்னு சொல்லணும். சுள்ளி கற்றை, விறகு கட்டு அப்படின்னு நம்ம சொல்லணும். சரியா? ஓகே, அவ்வளவுதான் நம்ம தெளிவா ஓகே அவ்வளவுதான் நம்ம தெளிவாக இந்த மரபு சொற்கள் எங்கெங்க இருக்கோ இது நீங்க பார்த்து இந்த வீடியோ பார்த்து போதும். நம்ம இதை அப்படியே புத்தகமா, நிறைய பேர் பிடிஎஃப் கேக்குறீங்க, இதை வந்து புத்தகமாவே நம்ம பயிற்சி மையம் சார்பா ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக் இது மாதிரி எல்லாமே நியூ சிலபஸ் கூடிய அத்தனை தகவலும் எங்க இருந்தாலும் ஒண்ணு கூட விடாம மொத்தமா தொகுத்து புத்தகமா ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். தேவைப்படக்கூடியவங்க வெயிட் பண்ணுங்க. கரெக்டா பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல அதிகபட்சம் பிப்ரவரி ஒரு செவன் டென்னுக்கு உள்ளே புக் உங்களுக்கு வந்துடும். நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் நீங்க புக்ல தேடி தேடி பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாமே ஔவையாரா ஔவையார பத்தின தகவல் ஒரு சின்ன இடத்துல இருந்தாலும் எடுத்து கொண்டு வந்து கொடுத்திருப்போம். இந்த மரபு சொற்களா எங்க இருந்தாலும் மரபு சொற்கள் ஃபுல்லா வந்து இருக்கும். பிரித்தெழுதுக, நம்முடைய பிரித்தெழுதுக வீடியோ எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேரை தாண்டி அந்த வீடியோ போய்கிட்டு இருக்கு. பிரித்தெழுதுகன்னு நீங்க தேடுனீங்கன்னா எங்க எங்கேயுமே மிஸ் ஆகாது, மொத்தமா இருக்கும். சொல்லும் பொருளும், இலக்கண குறிப்பு, அடுத்து வந்து கலை சொற்கள். கலை சொற்களா நம்மளுடைய கிளாஸ் போய் பாருங்க. நான் கொடுத்துருக்கிற இடத்துல அது ஒரு அறுபது ஐம்பதாயிரம் பேருக்கு மேல அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க, அதையும் போய் பாருங்க.
எங்கேயுமே நீங்க தேட தேவையில்லை. சிலபஸ்ல இருக்கக்கூடிய அத்தனை தகவலும் ஒரே இடத்துல நான் புத்தகமா ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். பொது தமிழை பொறுத்த வரைக்கும், ஜெனரல் ஸ்டடிஸை பொறுத்த வரைக்கும் பக்காவா ஏற்கனவே ஆறாயிரத்தி முந்நூறு கொஸ்டின் இருக்கக்கூடிய ஒரு வினா வங்கி புத்தகமாவே வச்சிருக்கிறோம். தேவைப்படக்கூடியவங்க ஸ்கிரீன்ல டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கிறேன், எப்படி கொஸ்டின்ஸ் இருக்குன்றத போய் பாருங்க, சரிங்களா? அந்த ஜெனரல் ஸ்டடிஸ் கொஸ்டின் பேங்க் இப்பயே அவைலபிளா இருக்கு. டெய்லி தமிழ்நாடு முழுக்க நம்ம புத்தகம் அனுப்பிட்டு இருக்கிறோம். அதிகபட்சம் நீங்க ஆர்டர் பண்ண மூணு நாட்கள்ல அந்த புத்தகம் தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் கிடைச்சிரும். ஜெனரல் ஸ்டடிஸை பொறுத்த வரைக்கும் வெற்றி நமதே சோசியல் சயின்ஸ் மட்டும் ஆறாயிரத்தி முந்நூறு question, history, geography, polity, Indian national movement, economics, ethics, இந்த தலைப்புகள் இருந்து எத்தனை கொஸ்டின் எடுத்துக்கிறோம்? ஆறாயிரத்தி முந்நூறு கொஸ்டின் எடுத்துருக்கிறோம். அதுல நீங்க ஒரு சில இந்த ஆறு டு ஒன்பது ஜியாகிரபி வேணாம் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் வரைக்கும் அந்த புத்தகத்துல இருக்கு. எந்த கேள்வி கேட்டாலும் அதுக்குள்ளதான் இருக்கும். நானே தற்பெருமையா பேசல, உண்மையாவே நான் சொல்றேன். என்னுடைய கொஸ்டினுடைய தரத்தை நான் கீழே கொடுத்துறேன், டிஸ்கிரிப்ஷன்ல போய் பாருங்க. ஜெனரல் ஸ்டடிஸ் கொஸ்டின் வந்து மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். அதை பார்த்துட்டு கண்டிப்பா நீங்க ஆர்டர் பண்ணுவீங்க. தேவை பண்ணக்கூடியவங்க கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். இது உங்கள் SIVADHANYA ACADEMY.